Reflecttamilnadu நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் முடிவு பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கும் ஏழு கட்டமாக நடத்துவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தனர். அதன்படி முதல் கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி துவங்கி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டமாக தேர்தல் முடிவு பெற்றுள்ளது. தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை ஜூன் நான்காம் தேதி, அதாவது நாளை காலை எண்ணுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தனர். நாளை காலை தேர்தல் ஆணையம் அறிவித்தபடி முதலில் தபால் வாக்குகள் எண்ணுவார்கள். வாக்கு எண்ணும் மையங்களில் முதலில் தபால் வாக்குகள் எண்ணுவார்கள். அதனைத் தொடர்ந்து இவிஎம் மிஷினில் பதிவான வாக்குகள் எண்ணப்படும். இது ஒருபுறம் இருக்க, தேர்தல் முந்தைய கருத்து கணிப்பு இந்திய கூட்டணி வெற்றி பெறும் என்று அறிவித்திருந்தனர். ஆனால் தேர்தல் பிந்தைய கருத்து கணிப்பு என்டிஏ வெற்றி பெறும் என்று அறிவித்திருக்கின்றனர். தேர்தல் முந்தைய கருத்து கணிப்பு சாத்தியமா அல்லது தேர்தல் பிந்தைய கருத்து கணிப்பு சாத்தியமா என்பதை பார்த்து விடலாம். பொதுவாக இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளை காலை எண்ண துவங்கி மாலைக்குள் தெரிந்துவிடும் யார் ஆட்சி அமைக்கப் போவது என்று. ரிஃப்ளெக்ட் நேயர்கள், சப்ஸ்கிரைபில் இருப்பவர்கள், இணைந்திருப்பவர்கள் நாளை காலை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை செய்திகளை உடனுக்குடன் வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதை காண நீங்கள் தயாராக இருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்யவும். தொடர்ந்து நாளை வாக்கு எண்ணும் மையங்களிலிருந்து வெளிவரும் செய்திகளை உங்களுக்கு அளிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.